Wait wait உங்களுடைய ஆர்சி புக்கு தொலைஞ்சு போயிடுச்சா? கவலைப்பட வேணானுங்க. ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு தொலைஞ்சு போன R C book, driving licence, PAN card எல்லாமே எடுத்துக்கலாங்க. உங்களுடைய தகவல் வேணாக்க தொலைஞ்சு பார்த்தீங்கன்னா என்னுடைய number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணலாங்க. ஓகே, அதே போல் ஓட்டர் ஐடி, உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸு அண்டு எடுத்து சொல்கிறாங்க பாருங்கள். இதாங்க அந்த ஆர்சி புக்கு. இந்த ஆர்சி புக்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. ஆர்சி புக்கில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர் ஆகட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும், கார் ஆகட்டும், டிராக்டர் ஆகட்டும், எந்த வண்டியாக இந்த மாதிரி நான் எடுத்து கொடுத்துருவேங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் காப்பி எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? போலீஸ் கிட்ட காமிச்சிக்கலாம், இன்சூரன்ஸ் போட்டுக்கலாம், மற்ற இது ஆஃபீஸ் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? மற்ற எல்லாத்துக்கும் பேப்பர் வடிவில் இருக்கிற கார்டு டைப்பை கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்களுக்கு தொலைஞ்சு போயிடுச்சா நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாதுங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் நமக்கு தொலைஞ்சு போன டிரைவிங் லைசன்ஸ் இது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அந்த தகவல் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.